Kanni Rasi அன்பர்களே, இனிய வணக்கம். கன்னிராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி, உங்கள் இருவருக்கும் இடையில ஏதாவது தம்பதிகளுக்கு இடையில சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் தினமும் ஏற்படும். ஆனால் அந்த சண்டை சச்சரவுகள் அடிதடி அளவுக்கு சென்றாலும் அடுத்த நாளே நீங்கள் இருவரும் பேசிக்கிடுவீங்க. அதை ஒருபோதும் நினைக்க மாட்டீங்க. இது நம்முடைய வாழ்க்கையில தினமும் நடக்கிறது தான். இதை நினச்சி நம்ம வருத்தப்பட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை வாழ முடியாது அப்படின்னு கன்னிராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி கண்டிப்பாக உங்களுடைய மனசளவில் இதை நீங்கள் நினச்சிருந்துருப்பீங்க. அப்படி நினச்சி இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை இன்னமும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் ஒருபோதும் நீங்கள் ஏதாவது சண்டை சச்சரவு வரும் பொழுது நம்ம திருமணம் செய்யும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்திருந்தோம் அப்படின்னா இப்போ நமக்கு இந்த ஒரு நிலைமை வந்திருக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க. அப்படி நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஒரு தடையானது கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் நீங்கள் இப்படி நினைக்காத வரைக்கும் தான் உங்களுக்கு பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இன்னைக்கு வரைக்கும் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கன்னி ராசியை சேர்ந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரி உறவுகளில் இருப்பவங்களுக்கு உங்களுடைய திட்டங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். அது ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய தொழில் வாழ்க்கையிலும் சரி உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு திட்டங்களை நீங்கள் போட்டு வச்சிருந்திருப்பீங்க. அதை ஒருவருக்கொருவர் பகிர்ந்துக்கிடணும். ஆனால் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் எப்பொழுதும் திட்டங்களை பற்றி ஏன் உங்களை விட உங்களை தவிர்த்து மற்றவங்க யாருக்கும் அது தெரியாமல் பார்த்துக்கிடுவீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இதை நான் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் கூறாமல் இருந்திருப்பீங்க. இதனால் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இடையில் சின்ன சின்ன மன வருத்தங்களும் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் இப்படி இருப்பது உங்களுக்கு பெரிய அளவில் ஆபத்தை பிற்காலத்தில் ஏற்படுத்தக்கூடும். எனவே முடிந்த அளவிற்கு ஏதாவது திட்டங்களை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் நீங்கள் பகிர்ந்து கொள்வது பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு நாளில் உங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு நேரமாக ஒரு நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு விளங்கும். எனவே முடிந்த அளவிற்கு உங்களுடைய வாக்குறுதி நீங்கள் மற்றவங்ககிட்ட கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றி விடுங்கள். அந்த வாக்குறுதி நீண்ட நாட்களாக தள்ளி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா உங்களுடைய மதிப்பும் உங்களுடைய மரியாதையும் அந்த ஒரு இடத்துல குறைய தொடங்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். எனவே முடிந்த அளவிற்கு உங்களுடைய வாக்குறுதியை நீங்கள் கொடுத்துட்டீங்க, அது பண வாக்குறுதியாக இருக்கட்டும், இல்லைன்னா ஏதாவது ஒரு உதவிகரமான வாக்குறுதியாக இருக்கட்டும், அந்த ஒரு வாக்குறுதியை அவங்களுக்கு நீங்கள் பண்ணிடுங்க. கொடுத்துட்டு அந்த ஒரு வாக்குறுதியை அவங்கள்ட்ட நீங்கள் ஏமாத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதனால் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அந்த ஒரு இடத்துல உங்களை விட்டு குறைய தொடங்கும். எனவே இதையும் நீங்கள் மனசளவில் பதிய வச்சுக்கிறது உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய உறவுகள் இந்த ஒரு நாளில் உங்களுடைய நிதானத்தை புரிந்து கொள்ளும் தன்மையுடனும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது கிடைக்கும். இந்த ஒரு நிலை உங்களுக்கு எப்படி இருக்குது, இந்த ஒரு நிலையில நீம எப்படி நடந்துக்கிடணும் அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை வந்து உங்களுடைய தன்மையை புரிந்து இந்த ஒரு நேரத்தில் நடந்துக்கிடுவாங்க. அப்படி நடந்துக்கிறதுனால பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கும்.
உங்களுடைய உறவானது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நிலையாக புரிந்து கொண்டு நடந்தாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நடந்திருக்கும். இந்த ஒரு நேரத்தில் உண்மையான பாராட்டு உங்களுடைய உறவுக்கு இனிமையை தேடி கொடுக்கும். முடிந்த அளவிற்கு ஒருவருக்கொருவர் மனம் விட்டு இந்த ஒரு நேரத்தில் பேசி மகிழுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய அளவில் பாராட்டுகளை உங்களுடைய திருமண வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். இனிமையையும் அந்த அதிக அளவுக்கு உங்களை தேடி வந்து சேர்க்கும். நீங்கள் திருமணம் ஆகாமல் இருப்பவராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு புதிய நபரை இந்த ஒரு நேரத்தில் உங்களால் சந்திக்கக்கூடும். இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில அது மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடும். புதிய நபரை சந்தித்து அவரை வந்து நீங்கள் திருமணம் செய்வதற்கான வாய்ப்பும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். இதனால் உங்களுடைய வாழ்க்கை அப்படியே மாறுவதற்கான வாய்ப்பும் இந்த ஒரு நேரத்தில் ஏற்படும். ஒரு புதிய நபரை சந்தித்து அவரையே நீங்கள் திருமணம் செய்யும் வாய்ப்பும் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். லேசான பதற்றத்தை இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா அமைதியாக இருக்கணும். கவனமாக அனைத்தையுமே கவனமாக சிந்தித்து அதில் நீங்கள் செயல்படணும். ஏதாவது ஒரு செயலை செய்ய போகிறீங்க, ஏதாவது ஒரு தொழிலை தொடங்க போகிறீங்க, திருமணம் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் ஏதாவது பதற்றம், தப்பாக இருக்கிற மாதிரி சில பதற்றங்கள் உங்களுக்குள்ளே தோன்றும். அப்படி தோன்றுச்சு அப்படின்னா இந்த ஒரு நேரத்தில் அந்த ஒரு செயலை நீங்கள் செய்யாமல் இருப்பது பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லைன்னா அந்த ஒரு செயல் இப்போ வேணா கொஞ்சம் நாட்கள் தள்ளி போட்டு அடுத்து செய்யலாம் அப்படின்னு கூறுவது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். ஏன்னா அந்த செயல்களை உடனே செய்கிறதுனால அதில் என்ன பிரச்சனை இருக்குது, என்ன தீமைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் அதை நீங்கள் தள்ளி போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மூலியமாக நமக்கு என்ன பிரச்சனை, என்ன தீங்கு ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் உடனடியாக அறிந்துக்கிடுவீங்க. இதனால் அது உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தும். எனவே இந்த ஒரு நேரத்தில் இப்படி செய்வதும் உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடும். இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய கவனச்சிதறலை நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. ஒற்றையர்கள் இந்த ஒரு நேரத்தில் உங்களை பாராட்டும் ஒரு சிறப்புமிக்க நபராக இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக மாறுவீர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய நிதிநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுடைய தேவைகளின் பட்டியலை உருவாக்கி உங்களுடைய விலைகளை நீங்கள் ஒப்பிடக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய ஒரு எளிய திட்டத்தை நீங்கள் உருவாக்கினீங்க அப்படின்னா இந்த ஒரு நாளானது உங்களுடைய நிதிநிலை சாதகமாக உங்களுக்கு இருக்கும். இப்பொழுது உங்களுடைய ஒரு எளிய பட்ஜெட்டை நீங்கள் உருவாக்கி அதை வாரந்தோறும் நீங்கள் பின்பற்ற வேண்டியது உங்களுக்கு மிகவும் ஒரு அவசியமாக ஒரு நேரமாக உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஒரு நாளில் ஒரு சிறிய நிலையான முயற்சிகள் இன்று உங்களுக்கு நேர்மறையான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில திட்டமிடலாக இருக்கட்டும் மிகவும் உதவிகரமாக உங்களுக்கு இருக்கும். அமைதியான மற்றும் புரிந்து கொள்ளும் ஊழியர்களுடன் நீங்கள் பணிபுரிவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய தெளிவான பணிகள் உங்களுக்கு அதிக அளவு நேர்மறையான பிம்பத்தை உருவாக்கும். அந்த இடத்தில் நீங்கள் தேவையில்லாத செயல்களை செய்யாமல் இருப்பது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். கேட்காமலேயே உங்களுக்கு ஒரு வேலையில அவர்களுக்கு கேட்காமலேயே ஒரு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு உதவ அனைவரும் முயற்சி செய்வாங்க. ஏன்னா உங்களுடைய பேச்சு திறமையாக இருக்கட்டும், உங்களுடைய செயல்களாக இருக்கட்டும், நீங்கள் நடந்துக்கிறது அனைத்தையும் பார்த்து இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் கேட்காமலேயே மற்றவங்க உங்களுக்கு உதவி செஞ்சு உங்களை வாழ்க்கையில் முன்னேற்றணும் அப்படின்னு கண்டிப்பாக நினைப்பாங்க. குடும்பம் உறவுகளில் பொறுமையும் மென்மையும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். இந்த ஒரு நேரத்தில் முடிந்த அளவுக்கு குடும்ப உறவுகளில் பொறுமையுடனும் மென்மையுடனும் நீங்கள் இருந்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப உறவுகளில் எந்த விதமான பிரச்சனைகளும் இந்த ஒரு நேரத்தில் ஏற்படவே ஏற்படாது. தனிப்பட்ட திட்டங்களுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவானது இந்த ஒரு நேரத்தில் இருக்கும். அதுவும் நீங்கள் தனியாக ஒரு திட்டத்தை எடுக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மூலியமாக உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். உங்களுடைய குடும்ப சப்போர்ட்டாக இருக்கட்டும், உறவினர்கள் ஆதரவாக இருக்கட்டும், அனைத்து விதமான ஆதரவுகளும் இந்த ஒரு நேரத்தில் உங்களை தேடி வரும். ஒரு நம்பகமான நண்பர் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் உதவக்கூடும். அதனால் உங்களுக்கு பெரிய அளவில் உங்களுடைய மாற்றங்கள், உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை நீங்கள் சந்திக்கக்கூடும். இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய உடலுக்கு ஓய்வு தேவைப்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரமானது கட்டாயமாக இருக்கும். கன்னி ராசிக்கார